நடந்து வரும் இந்த வருட டி டுவெண்டி உலகக்கோப்பையில் முதலில் நடைபெற்ற குரூப் சுற்றுகளில்தான் நிறைய சர்ப்ரைஸ்கள் இருந்தது என்று நினைத்தால், இப்போது நடைபெற்று வரும் சூப்பர் எயிட் சுற்றுகளிலும் அதைவிட அதிகமான சர்ப்ரைஸ்கள் நிகழ்ந்து வருகிறது. ஆமாங்க, cricket உலகின் நம்பர் ஒன் ஜாம்பவான் அணியாக வலம் வந்த ஆஸ்திரேலிய அணி இப்போது செமிஃபைனலுக்கு தகுதி பெற முடியாமல் சூப்பர் எயிட் சுற்றிலிருந்தே வெளியேற உள்ளது. அதுவும் யாரால? நம்ம ஆப்கானிஸ்தான் அணியால. நடந்து வரும் சூப்பர் எயிட் சுற்றில் ஏ குரூப்பில் இந்தியா, ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகள் இடம்பெற்றிருந்தன. இந்த குரூப்பில் ஒவ்வொரு அணிகளுக்கும் மற்றொரு அணியோடு தலா ஒவ்வொரு போட்டிகள் நடைபெறும். அப்படியானால் ஏ குரூப்பில் இருக்கும் அனைத்து அணிகளும் மூன்று போட்டிகளில் விளையாடும். ஆக அத்தகைய மூன்று போட்டிகளில் இரண்டு போட்டிகளில் வெற்றி பெறும் அணி அடுத்த சுற்றான செமிஃபைனல் சுற்றுக்கு தகுதி பெறும். அப்படியானால் இந்த ஏ குரூப்பில் பலம் வாய்ந்த அணிகள் என்றால் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள்தான். ஆகவே இந்த அணிகள்தான் செமிஃபைனலுக்குள் நுழையும் என்று அனைத்து தரப்பு cricket ரசிகர்களும் எதிர்பார்த்தனர். ஆனால் அங்கே தாங்க கொடுத்தாங்க நம்ம ஆப்கானிஸ்தான் அணி வந்துட்டு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. நேற்று முன்தினம் நடைபெற்ற ஒரு போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணியும் ஆஸ்திரேலிய அணியும் மோதியது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த ஆப்கானிஸ்தான் அணியில் ஓப்பனிங் இறங்கிய குர்பாஸும் இப்ராஹிம் சேர்ந்து அதிரடி மலையை தெறிக்க விட்டு குர்பாஸ் வந்துட்டு ஒரு அறுபது ரன்கள் எடுக்க, அந்த பக்கமோ இப்ராஹிம் வந்துட்டு ஒரு ஐம்பத்தோரு ரன்கள் எடுக்க, அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் ஆப்கானிஸ்தான் அணி நூத்தி நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் இந்த நூத்தி நாற்பத்தி எட்டு ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியிலோ ஐம்பத்தோரு ரன்கள் எடுத்த மேக்ஸ்வெல்லை தவிர மற்ற எந்த ஒரு ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்களும் சொல்லும்படியாக விளையாடவில்லை. அந்தளவுக்கு ஆப்கானிஸ்தான் பவுலர்களின் பந்துவீச்சு மரணத்தனமாக இருந்தது. இதன் காரணமாக பத்தொன்பது புள்ளி இரண்டே ஓவரிலேயே தங்களது பத்து விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் நூத்தி இருபத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது ஆஸ்திரேலிய அணி. இதனால் இந்த போட்டியில் இருபத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தான் அணி அபாரமாக வெற்றி பெற்றது. இதன் காரணமாக இப்போது இந்த உலகக்கோப்பை தொடரிலிருந்து ஆஸ்திரேலிய அணி வெளியேறுவது உறுதியாகிவிட்டது. ஆமாங்க, அதுவும் இப்போதே அதை மேலும் உறுதி செய்துவிட்டது நம்ம இந்திய அணி. ஏன்னா இன்று இரவு நடைபெற இருக்கும் போட்டியில் இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலிய அணிகள் மோதுகிறது. இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டியது அவசியம். இதில் தோற்றுப்போனால் நேரடியாக அதிகாரப்பூர்வமாக ஆஸ்திரேலிய அணி வெளியேறிவிடும். அதே சமயம் இந்த போட்டிக்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்று நேற்று இரவே நடைபெற்றுவிட்டது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூத்தி அறுபத்தி மூன்று ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, சூரியகுமார் யாதவ் போன்ற நட்சத்திர பேட்ஸ்மேன்கள் இல்லாமலேயே வெறும் பதினாறே ஓவரில் சேசிங் செய்து இந்திய அணி சுலபமாகவே ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தியிருந்தது. அதுவும் கடைசி மூன்று பந்தில் அடுத்தடுத்து மூன்று சிக்சர்களை பறக்கவிட்டு ஹாட்ரிக் சிக்சர்கள் மூலமாக நம்ம ரிஷப் பண்ட் இந்திய அணிக்கு இத்தகைய வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். ஆக இந்திய அணியின் முக்கிய ஜாம்பவான்கள் இல்லாமலேயே இந்த வார்ம் அப் மேட்சில் ஆஸ்திரேலிய அணியை எளிதாகவே வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு இன்று இரவு நடைபெற இருக்கும் அதிகாரப்பூர்வ போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்துவது ஒன்றும் அவ்வளவு கடினமாக இருக்கப் போவதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.